பேக் டு பேக் ஷூட்டிங் அப்டேட்டில் ஒரு இம்பார்ட்டண்டான கமெண்ட்டும் இருக்குது. எஸ், ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்க Zero Point Lakshmi. நான் எங்கே அப்படின்ட்டு ரமேஷ் அவர்கள், அதாவது நம்ம பசு அவர்கள் போட்ட போஸ்ட்டு, அதாவது நம்மளுடைய சுவாமி, பசு, அப்புறம் வந்து ஷாத்திகா, இவங்க மூணு பேருமே இருக்க இந்த பிக்கில் நான் எங்கே அப்படின்னு ஒரு ரெண்டு கொஸ்டின் மார்க் போட்டு ஒரு கண்ணீரோட ஒரு ஒரு எமோஷ்னலாக தான் கேட்குறாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம எல்பி கேட்டிருக்காங்க. நிறையா ஃபேன்ஸோட கமெண்ட் என்னென்னா, நீங்கள் எங்கள் விஜயோட ஹார்ட்டுக்குள்ளே, ஃபேன்ஸோட ஹார்ட்டுக்குள்ளே அப்படின்ட்டு சொல்லியிருப்பாங்க. இருந்தாலும் எல்பியோட இந்த அப்டேட்டை அப்படியே ஞாபகம் வச்சுட்டு பேங்க் பேங்க் அப்படின்ட்டு ஒரு அழகான கேப்ஷன், அப்புறம் வந்து ஒரு விசில் போடு அப்படின்னு ஒரு ஃப்ரேமில் மகாநதிக்கு ஒரு விசில் போடுங்க அப்படின்ட்டு ஒரு அப்டேட்டுன்ட்டு பேக் டு பேக் ஒவ்வொரு கேப்ஷனுமே ஃபயர் மோடில் கொடுத்துட்ருக்காங்க. அது மட்டும் இல்லை, பசுவோட வீட்டில் நான் எங்கே அப்படின்னு காவேரி கேட்குறாங்க அப்படின்னா, என்னது விஜயும் பசு விஜயும் காவேரி அப்படி பசு வீட்டில், எனக்கு ஒன்றும் புரியல, இதில் ஏதோ ஒரு சிக்கல் இருக்க மாட்டிருக்கே. ஏன்னா பசு விஜய் காவேரி அப்படின்ற போது எனக்கு என்னமோ சந்தோஷமாலாம் எல்லாரும் உள்ள அங்கே போயிட்டு வந்திருக்க மாட்டாங்க. ஸோ ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, அது மட்டும் கொஞ்சம் நோட் பண்ணி வச்சுக்குவோம், ஓகேவா? ஸோ நம்ம சந்தோஷமாக சில அப்டேட்ஸ் பார்க்கும்போது இதுவும் நோட் பண்ணி வச்சுக்குவோம். அதே மாதிரி நம்ம பசு அவர்கள் இவங்க மூணு பேருமே இருக்க மாதிரி விஜயும் காவேரி இருக்கும் மாதிரி ஒரு பிக்கை தான் போடுங்களே பசு அவர்களே அப்படிங்கிறத சொல்லி வெயிட் பண்ணலாம். ஸோ ஒரு அப்டேட் வந்துச்சுன்னா சந்தோஷம், வரலைனாலும் சந்தோஷம். ஏன்னா காவேரி அங்கே இருக்கிறது நமக்கு தெரிஞ்சிச்சுல. இன்னும் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிற ஒரு பிக் பார்த்தா ஒரு சந்தோஷம் வரும் இல்லையா? உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.